சாப்பிடுங்க. அதுக்காக தான் அடிக்கடி செஞ்சிடுறது.
அவரைக்காய் இல்லையா இது?
ஐயோ சோப்பி காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம் அதோட.
நல்லா சூப்பராக இருக்குல்ல, மொறு மொறுன்னு இருக்கு.
ம் ம் வந்துருச்சு, அவ்வளோதான். வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து அம்மாவுடைய ஸ்டைலில் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு எல்லாம் இருக்கிற காய்கறியெல்லாம் போட்டு குருமா வைக்கிறேன். சோஃபியா கேட்டிருந்துச்சு, என்னம்மா நீ தானே கேட்ட, அதனால போனால் போயிட்டு போதுன்னு கொஞ்சோண்டு வச்சு கொடுத்துடலாம்.
ம் ம் ம்
என்னோட ஸ்டைலில் நீங்களாம் எப்படி வைப்பீங்கன்றதை நீங்கள் எனக்கு என்னுடைய வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு தேவையான சைட் டிஷ்லாம் அப்பப்போ அப்பப்போ எதையாவது கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கிடலாம், சரியா?
ம் ம்
பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம chellapulla salvi சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு வீடியோ வரலன்னு இன்னைக்கு கூட ஒரு கமெண்ட்ல நான் பார்த்தேன், அப்படிதான் சொல்றீங்க, வீடியோவே நீங்கள் போடலைன்னு. நாங்கள் போடுறோம்ப்பா, டெய்லி போடுறோம், நீங்கள் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுடுதண்ணி வச்சிருக்கம்மா, இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு காலிஃப்ளவரை வந்து க்ளீன் பண்ணிடலாம். நல்லா வே லைட்டாக அந்த பூச்செல்லாம் போகிற மாதிரி போட்டுக்கலாம். உப்பு நான் இதுலேயே போட்டிருக்கேன், இதில் போட்டு ஊற வச்சு வேற வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மஞ்சத்தூளில் போட்டு தண்ணியில் போட்டு சூடு பண்ணி எடுத்துடலாம். அந்த பூச்செல்லாம் செத்து போயிடும். இருந்தா இல்லை எல்லாம் க்ளீனாக இருக்குது, ஒயிட்டாக இருக்குது பாரு. அதனால் இருந்தாலும் ஒரு நமக்கு ஒரு திருப்திக்கு இருக்கும், அதனால் போட்டு எடுத்துடலாம். இது வந்து சும்மா cauliflower pakoda பண்ணிக்கலாம், சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து குழம்புக்கு
இங்கே இங்கே வந்து what is this?
கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா துவையல் செய்கிறேன்.
துவையல்.
ஆமாம்,
துவையல் செய்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா இந்த துவையல். வந்து நம்ம நிறைய வச்சு கூட சாப்பிட்றலாம்.
இதே வச்சுட்டு
நம்ம உடம்புக்கு நல்லதுன்றதுக்காக சாப்பிட்ற வேண்டியதுதான்.
அவ்வளோதான். இப்படியே வதக்கி முதல்ல
என் குழம்புல இருக்கிற அதாவது கருவேப்பிலையை தான் வந்து ஒதுக்கி வச்சிருவோம். இதை வந்து நம்ம ஒதுக்க முடியாது, அப்படியே சாப்பிட்டே ஆகணும்.
கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும், சாப்பிடணும். அதுக்காக தான் அடிக்கடி செஞ்சிடுறது. காலிஃப்ளவர் முடிஞ்சிருச்சுமா, அது நல்லா இதாகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துடுறேன். இங்கே இதுவும் வதக்கி முடிச்சாச்சு.
காயெல்லாம் ரெடியாக இருக்கு.
இங்கே இந்த இதை இந்த டபுள் பீன்ஸை கொஞ்சம் உரிச்சு எடுத்துடுறேன்.
டபுள் பீன்ஸா?
ம் ஐயோ சோஃபி சோஃபியா சோஃபியாவுக்கு காயும் தெரியாது.
அவரைக்காய் இல்லையா இது?
எனக்கு அப்படிதான் இருக்கும் டபுள் பீன்ஸு.
ஏன்னா அவரைக்காய் மாதிரி தான் இருக்கு.
நான் கூட ஒரு காலத்தில் அப்படிதான் கேட்டேன். உரிச்சு எடுத்துக்கலாம், இதோட சேர்த்துக்கலாம் நம்ம இந்த வெஜிடபிள்ஸோட.
ம்
இதுவும் சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். எது எது எப்போ கிடைக்குதோ அப்போ எதுலையாவது சேர்த்து சாப்பிட்றணும்.
ஒயிட்டாக வருது முத்தலை பிஞ்சு இதான் இருந்தது அந்த ஷாப்பில்.
ம்
அம்மா இப்போ வந்து வெஜிடபிள் குருமா செய்கிறதுக்கு மசாலா அரைச்சி குருமா செய்யலாம். தேங்காய் போட்டுட்டேன் அம்மா, ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு தேங்காய் போட்டேன். ரெண்டு மூணு பச்சை மிளகா நல்லா உடச்சி போட்டுக்கிடலாம். இதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஒரு தக்காளி அதோட அரைச்சிக்கிடலாம். அப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குருமாவுக்கு போட்டோம்னா. ஒரு பத்து போட்டுக்கிடலாம். அப்படியே இஞ்சி ஒரு மூணு துண்டு இஞ்சி, பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் போட்டுக்கிடலாம். இப்போ நான் இதில் தண்ணிலாம் ஊற்ற தேவையில்ல, தக்காளி வெங்காயம் இருக்குல்ல அதுவே சேர்த்து அரைச்சிக்கிறோம். அப்படி ஒரு வேளை எடுத்துகிட்டு பார்த்துக்கிடலாம். தண்ணி வேணும்னா ஊற்றி அரைச்சிக்கலாம். குருமா தாளிக்க வந்து கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். வாசனை பொருள்லாம் போட்டுடுறோம் மாமா. ஒரு பட்டை இலை, அப்படியே சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. வெங்காயம் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை முதல்ல சும்மா கட் பண்ணி போட்டுட்டு ஒரு தக்காளி கட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். ஸ்பூனால் எடுத்து போட்டுடுறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா கலரி கொடுத்துடலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கலாம். நம்ம வந்து இதில் மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் இப்படியே நம்ம போட்ட மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கால் டீஸ்பூன் இது கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் வாசமாக. போதும், அவ்வளோதான். மிளகாத்தூள்லாம் இதுக்கு தேவையில்லை. பச்சை மிளகா காரத்தில் தான் இந்த குருமா இருக்கும். குருமாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போவே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், பார்க்கலாம்.
ம்
இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டுடலாம். அதில்
என்னென்ன இருக்கு? பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி,
ஆ பட்டாணி, உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து டபுள் பீன்ஸ்.
ம் டபுள் பீன்ஸு, எக்ஸ்ட்ரா வந்து காலிஃப்ளவர்.
அடுத்தது அது கொஞ்சம் நேரம் வெந்திருக்கு இல்லையா லைட்டாக, கொஞ்சம் நேரம் இதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கிறலாம்.
ம்
cauliflower pakoda க்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன், ஏன்னா அது கொஞ்சம் கூட இருக்குது, காரம் நல்லாயிருக்கும். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அதுவும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் போடலாம். அரிசி மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடலாம். உப்பு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் போடுறேன். பாதி லெமன் புழிஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக. இது கொஞ்ச நேரம் வெந்துருச்சு காய்கள்லாம். இந்த காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். அதோட நான் வெள்ளையாக ஒயிட்டாக போடலாம்னு நினச்சேன் காலிஃப்ளவரை. எப்படி இருந்தாலும் குழம்புல போ இதில் குருமாவில் போட்டோன்னா அது எல்லோவா ஆயிரும்ல, அதனால தான் மஞ்சள் தூள் போட்டு வேக விட்டுட்டேன் நான் முதல்லையே.
ம்
இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி முதல்ல இந்த ஜாரை கழுவுன தண்ணி எடுத்து ஊற்றிட்டேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம்.
அப்படியே கொஞ்சமாக கிரேவி மாதிரியும் இருக்கக்கூடாது, குழம்பாவும் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சு அப்படியே சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அப்படியே கொஞ்சம் சப்பாத்தி சுட்டு அதில் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். வேகட்டும் காயெல்லாம். நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. குருமா குழம்பு எப்படி இருக்கு பார்த்துடலாமா? எல்லாம் வெந்துருச்சு, காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு, அருமையாக வெந்துருச்சு.
சூப்பர்,
நம்ம இதில் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இறக்கி வச்சிடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் தூவி ஒரு வாசத்துக்கு அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். பெரட்டிட்டேன் அம்மா பாதி சேர்த்துக்கலாமா? நம்ம எல்லாம் இப்போ இது பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். நம்ம காலிஃப்ளவர் பக்கோடாவை எடுத்துடலாம்.
நல்லா சூப்பராக இருக்குல்ல, மொறு மொறுன்னு இருக்கு.
ம் ம் வந்துருச்சு. அவ்வளோதான். சவுண்டோடு வந்துருச்சுல.
ம்
இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். ம் நம்ம சமையலை சாப்பிட்டு பார்த்துடலாமா?
ஆ
டபுள் பீன்ஸ் எல்லாத்தையும் வச்சு காயெல்லாம் வச்சு சிக்ஸ்டி ஃபைவ்.
இது வந்து அம்மா ஸ்டைல் குருமா.
ஆமாம்,
நீங்களாம் எப்படி குருமா வைப்பீங்கன்ட்டு சொல்லுங்க. இல்லை இதே மாதிரி தான் வைப்பீங்களா சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ம் எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? பாய்.
பாய்.